மோசே என்ன பண்றாரு? சீனாய் மலையில் ஏறிட்டாரு. நாற்பது நாள் ஆயிடுச்சு, கீழே இறங்குறதுக்கு தாமதம் ஆயிடுச்சு. இப்போ என்ன ஆச்சு? ஆரோன்ட்ட வந்துட்டு அந்த ஜனங்கள்லாம் ரொம்ப இது பண்றாங்க. மேலே போன மோசேக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, எங்களை வழி நடத்துறதுக்கு ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணிட்டாரு. அல்லேலூயா. இந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனையாகி ஆரோனை விட்டா கொன்னு விடுவாங்கன்னு சொல்லி இவர் என்ன பண்றாரு? நீ இருக்கிற நகை நாட்டெல்லாம் கொடுன்னு சொல்லி எல்லா நகை நாட்டை வாங்கி ஒரு கண்ணுக்குட்டியை உருவாக்கிடுறாரு. இதுதான் உங்களை வந்துட்டு வழி நடத்துகிற தெய்வம்ட்டாரு. அந்த பாடுகள்ல இருந்து மீட்டு கூட்டு வந்த ஆண்டவரை மறந்துட்டாங்க. மோசேக்கு ஏதோ ஆயிற்று, என்னை எப்படியா காப்பாத்துங்கன்னு சொன்ன உடனே ஒரு தவறான வழியில திரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அல்லேலூயா. அன்னைக்கே பொன் கட்டுக்குட்டியை உருவாக்குறாங்க, எல்லாம் குடிக்கிறாங்க, விளையாடுறாங்க. ரொம்ப மோசமாயிருச்சு அந்த பாளையம். ஆண்டவர் என்ன சொல்றாருங்க மோசேட்ட பார்த்து, இந்த ஜனங்கள் வணங்க கழுத்துள்ள ஜனங்கள், நீ அவங்கள்ட்ட சொல்லிடு, நான் அவங்கள போய் நீ நான் அழிச்சிடறேன், நீ என்னை விட்டுரு, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குறேன். அல்லேலூயா. ஆண்டவர் கோபம் அதிகமாயிருச்சு. அவ்வளவு தூரம் அவங்கள மீட்டு ரட்சிச்சுட்டு வந்த ஆண்டவரே நான் அவங்களை அழிக்கிறேன்னு திரும்பிட்டேன். நிறைய நேரங்களில் சூழ்நிலை பார்த்து நம்ம திரும்பணும்னு சொன்னா ஆண்டவரும் திரும்ப.